அத்திரா கடவுள் அறிவித்த போட்டியின்படி நன்மைகளின் தேவதையான எலேரா 2 முறை டைரஸ் இளவரசியை கொலை செய்ய முயற்சிக்க 2 முறையும் இளவரசியை காப்பாற்றி விடுகிறாள். எலேரா டைரஸுக்கு எதிரி யார் என மாயக்கண்ணாடியில் பார்க்க டைரஸ் மனைவியை காட்டுகிறது. காரணம் கேட்க காலம் பின்னோக்கி செல்கிறது. நிக்கோல் லூயிஸை காதலிக்கிறான். டைரஸ் நிக்கோலை வஞ்சகமாக கொன்று லூயிஸை திருமணம் செய்து கொள்கிறான். பின் ரகசிய இடத்திற்கு லூயிஸை அழைத்து வந்து பரம்பரை செங்கோல் கிரீடத்தை காட்டுகின்றான் டைரஸ். லூயிஸ் செங்கோல் கிரீடத்தை திருடி டைரஸ் அரசனாவதை தடுக்க திட்டமிடுகின்றாள். அதற்கு நிக்கோலின் நண்பனான போரிஸை பயன்படுத்துகின்றாள். போரிஸ் செங்கோல் கிரீடத்தை திருடி கடல் வழியாக நாகமலை தீவு செல்லும் போது கடற்கொள்ளையர் போரிஸை சூழ்ந்து கொள்கின்றனர். டைரஸ் செங்கோல் கிரீடம் திருட்டு போய்விட்டதை அறிந்து பதறிப்போய் கடலில் திருடர்களை தேட உத்தரவிடுகின்றான். பாழடைந்த கோயிலை நோக்கி 12 குதிரைகள் விரைந்தது. குதிரைகளில் வேகமாக சென்ற டைரஸும் தளபதியும் மின்னல் வேகத்தில் பாழடைந்த கோவிலை அடைந்தனர். டைரஸ் குதிரையை இழுத்து நிறுத்த அனைத்து குதிரைகளும் நின்றன. குதிரையிலிருந்து குதித்த டைரஸ், தளபதி, நீங்கள் அனைவரும் இங்கேயே நில்லுங்கள் என்று உத்தரவிட்டுக் கொண்டு காட்டில் இருந்த பாழடைந்த கோவிலை நோக்கி ஓடத் தொடங்கினான். டைரஸின் செயலில் அர்த்தம் புரியாத தளபதி டைரஸ் சென்ற திசையை நோக்கி பார்த்து கொண்டு நின்றான். கோயிலுக்கு ஓடி வந்த டைரஸ் கோயில் உள் நுழைந்து சுவர் அருகே வந்தான். அங்கு திறந்து கிடந்த பாதையை பார்த்தான். அனைத்தும் புரிந்தது. தங்கள் பரம்பரை கிரீடத்தை கொள்ளையடித்து விட்டனர். 2 நாள் முன்பு பொக்கிஷ அறைக்கு சென்று பார்த்த போது இருந்த கிரீடம் இன்றைக்கு இல்லை என்றால் நேற்று இரவுதான் கொள்ளை அடிக்கப்பட்டு இருக்க வேண்டும் என்று நினைத்த டைரஸ் சுரங்கபாதையின் மேல் புறம் விசையை அழுத்த பாதை மூடிக்கொண்டது. வெளியே வந்த டைரஸ் கோயில் சுற்றுப்புறத்தை சென்று ஆராய்ந்தான். ஒரு மரத்தடிக்கு அருகே வந்த டைரஸ் மரத்தடியில் இருந்த 2 குதிரையின் குழப்படிகளும் குதிரை சாணமும் கிடப்பதை பார்த்தான். வந்தவர்கள் 2 பேர் குதிரையில்தான் வந்திருக்கிறார்கள். அரசாங்க பொக்கிஷத்தை கொள்ளை அடிக்க துணிந்தவன் நிச்சயம் இந்த நாட்டில் இருக்க மாட்டான். நாட்டை விட்டு தப்பி ஓட முயற்சி செய்வார்கள். நேராக தன் வீரர்கள் இருக்கும் இடத்தை நோக்கி ஓடினான் டைரஸ். பாழடைந்த கோயிலுக்கு ஓடி சென்ற டைரஸ் மீண்டும் ஓடி வருவதை வியப்புடன் தளபதியும் வீரர்களும் பார்த்து நின்றனர். அருகில் வந்த டைரஸ் தான் வந்த பாதைக்கு மறுபுறம் ஒரு சிறிய பாதை செல்வதை கவனித்தான். தளபதியிடம், இந்த பாதை எங்கு செல்கிறது தெரியுமா என கேட்க, உடன் வந்த ஒரு வீரன், அரசே, இது கடற்கரைக்கு செல்கிறது எனக் கூறினான். குதிரையில் தாவி ஏறிய டைரஸ் அந்த சாலையில் குதிரையை விரட்டத் தொடங்கினான். அவனை தளபதியும் வீரர்களும் பின்தொடர்ந்தனர். டைரஸ் குதிரை வேகமாக கடற்கரையில் இருந்த சதுப்பு நிலத்தை அடைந்தது. சதுப்பு நிலத்தின் எல்லையில் 2 குதிரைகள் அனாதையாக நின்றது.
அதை பார்த்த டைரஸ் புரிந்து கொண்டான். இது அவர்களின் குதிரை என நினைத்தவன் சதுப்பு நிலத்துக்கு உள்ளே ஓடினான். அங்கு மரத்தில் கட்டப்பட்டிருந்த கயிற்றையும் ஆற்றில் இருந்த படகு தடத்தையும் கண்டவன் கிரீடத்தை கொள்ளை அடித்தவர்கள் கடல் வழியாக தப்பித்து போய்விட்டார்கள் என்பதை உணர்ந்து கொண்டான். தலை கிறுகிறுத்தது. அப்படியே எழுந்து போய் அருகில் இருந்த மரத்தில் சாய்ந்து அமர்ந்தான். மரத்தில் சாய்ந்து அடுத்து என்ன செய்வது என்று குழம்பி போய் இருந்த டைரஸ் அருகில் வந்த தளபதி, அரசே, ஏதாவது பிரச்சனையா என கேட்டான். சுதாரித்துக் கொண்டு எழுந்த டைரஸ், அரசாங்க பொக்கிஷம் கொள்ளை போய்விட்டது. கொள்ளை அடித்தவர்கள் கடல் வழியாக தப்பிவிட்டனர் என்று கூறியவன், விஷயம் வெளியில் தெரிய வேண்டாம். நீ உடனே நமது கடற்படை தளத்திற்கு சென்று கப்பலை எடுத்துக்கொண்டு கடலில் தேடு. அரசு முத்திரை பதித்த பெட்டியுடன் கடலில் ஏதாவது படகு தென்பட்டால் அவர்களை இழுத்து வா. அவசரம், புறப்படு என்று துரிதப்படுத்தினான். உன்னுடன் வீரர்களை அழைத்து செல் என்று கூறி குதிரையில் தாவி ஏறி அரண்மனை நோக்கி குதிரையை விரட்டினான் டைரஸ். டைரஸ் புறப்பட்டவுடன் தளபதியும் வீரர்களை பார்த்து, என்னுடன் வாருங்கள், கடற்படை தளத்திற்கு செல்ல வேண்டும் என்று கூறி குதிரையை வேறு திசையில் செலுத்தினான். அரண்மனைக்கு வந்த டைரஸ் நேராக அந்த புறத்துக்கு நடந்து லூயிஸ் முன் போய் நின்றான். அவன் முகம் பேய் அறைந்தது போல் விகாரமாக இருந்தது. ரகசிய இடத்தில் இருந்த கிரீடமும் செங்கோலும் திருடு போய்விட்டது. நேராக லூயிஸை பார்த்து கூறினான் டைரஸ். லூயிஸ் முகத்தில் தெரிந்த அதிர்ச்சியை கூர்ந்து கவனித்த டைரஸ், அது இல்லாமல் நான் அரசனாக முடியாது என்று கூறி நிறுத்தினான். என்ன சொல்கிறீர்கள்? கிரீடம் திருட்டு போய்விட்டதா? லூயிஸ் நடிப்பு மிக திறமையாக இருந்தது. ரகசிய அறையும் கிரீடம் இருக்கும் இடமும் தெரிந்தவர் இப்போது நாம் இருவர் மட்டும்தான். நம் இருவருக்கும் தெரியாமல் திருட்டு போக வாய்ப்பில்லை. டைரஸ் கேள்வியுடன் லூயிஸை பார்த்தான். சுதாரித்துக் கொண்ட லூயிஸ், ரகசிய இடத்தை நீங்கள் எனக்கு காட்டியது போல் உங்கள் அண்ணன் ஏன் தன் மகள் ஜேன்க்கு ஏன் காட்டி இருக்கக்கூடாது? அவளை இதுவரை உங்களால் கொல்ல முடியவில்லை. அவள் இந்த நாட்டுக்கு வாரிசாக இன்னும் உயிரோடுதான் இருக்கிறாள். டைரஸை குறை கூறுவது போல் கூறினாள் லூயிஸ். டைரஸ்க்கு பொறி தட்டியது. உண்மைதான். 2 முறை முயற்சி செய்தும் அவளை கொல்ல முடியவில்லை. தான் அரசனாவதை தடுக்க ஏன் வேறு யாருடைய உதவியுடன் கிரீடத்தை திருடியிருந்தார்? யோசித்த டைரஸ் திருடியது ஜேன் தான் என்று உறுதியாக முடிவுக்கு வந்தான். அவன் முகத்தில் ஏற்பட்ட மாற்றத்தை கண்ட லூயிஸ் டைரஸ்க்கு தன் மேல் இருந்த சந்தேகம் தீர்ந்துவிட்டது என உறுதிப்படுத்திக் கொண்டாள். இப்பொழுது என்ன செய்யப் போகிறீர்கள் என்று சோகத்துடன் லூயிஸ் கேட்க, என்ன செய்வது, கிரீடம் கிடைக்காத வரை நான் அரசனாக முடியாது என்று எரிச்சலுடன் கூறியவன் அறையை விட்டு வேகமாக வெளியேறினான். அவன் சென்ற திசையை நோக்கி பொன் முறுவலுடன் லூயிஸ் நின்றாள்.
கடல் கொள்ளையர் கப்பல் சென்று கொண்டிருந்தது. கையும் காலும் கட்டப்பட்ட திருடனும் போரிசும் தரையில் கிடந்தார்கள். அவர்களை சுற்றி கொள்ளையர்கள். போரிஸ் லேசாக தலையை உயர்த்தி பார்த்தான். கொள்ளைத் தலைவன் பெட்டியை திறந்து கிரீடத்தை கையில் எடுத்து பார்த்துக் கொண்டிருந்தான். செங்கோலை கையில் எடுத்து பார்த்தவன் அதை அப்படியே கையில் பிடித்தபடி வந்து போரிஸின் தலைமுடியை பிடித்து தூக்கினான். நானே பெரிய கொள்ளைக்காரன், நீ என்னை விட பெரிய கொள்ளைக்காரன் போல் இருக்கிறாயே என கட கட எனச் சிரித்தான்.